கடவுள் சத்திய வடிவானவர். சத்தியம் இருக்கும் இடத்தில் பயம் இல்லை. சத்தியமே மனித வாழ்க்கையின் இலக்கு. இந்த இலக்கை அடைய வைப்பதும் சத்தியமே. ஆகவே சத்தியத்தை எண்ணம், செயல், சொல் ஆகியவற்றில் இணைத்து செயல்படுங்கள். உங்களின் ஒவ்வொரு அங்கமும் சத்தியத்தை கடைபிடிக்க வேண்டும். கடவுளுக்கு எதுவுமே தேவையில்லை, எல்லாமே இறைவன் அல்லவா? இந்த உலகில் அசையும் அசையா பொருள் அனைத்தும் ஆண்டவனே. கடவுள் எதையும் பெறுவதில்லை, தருவதும் இல்லை. இரண்டும் உன் இதயத்தில் இருந்தே பிறக்கின்றன. சேவை செய், சேவையே உன் வாழ்க்கை. சேவையை தவிர உன்னதமானது வேறு எதுவுமே இல்லை. செல்வம் குறைந்திருந்தாலும் ஒழுக்கத்தில் சிறந்த குடும்பங்கள் உயர்வான குடும்பங்களாக கருதப்படுகின்றன. பெரும் புகழ் அவர்களை தாமாக வந்து சேருகின்றது. ஏனென்றால் செல்வம் நிலையற்றது, ஒழுக்கம் நிலையானது. பணமற்றவனுக்கு குறைகள் ஏதும் கிடையாது. குணமற்றவன் தான் இறந்தவனுக்கு சமம். காலம் கடவுளின் வடிவம். கடவுளும் காலமும் இணைந்திருக்கின்றவை என்பதை உணர்த்த அவரை காலாத்மகாய நமக எனவும் அழைக்கின்றனர். காலமே நமது ஆத்மா, காலமே நமது வாழ்க்கை, காலமே நமது கடவுள். அதனால் நாம் காலத்தை வீணாக்கக் கூடாது. இறைவன் கொடுத்த இந்த 5 புலன்களையும் இறைவனது கட்டளைப்படி செய்யப்படும் செயல்களுக்காகவே நாம் பயன்படுத்த வேண்டும். செய்யும் பொழுது தெய்வீகமான எண்ணங்கள் மனதில் எழ வேண்டும். எதுவானாலும் நீ செய்யலாம். உன் உத்தியோகம், வியாபாரம் என்று நீ எதை செய்தாலும் சர்வ கர்ம பகவத் பிரீத்யார்த்தம் என்று இறைவனுக்கு அர்ப்பணமாக செய்ய வேண்டும். இப்படி இருந்தால் உலகம் முழுமைக்கும் நன்மையை போதிக்கின்ற ஆசிரியனாக பாரத தேசம் விளங்கும். அன்பை மறந்து போனதால் தான் இந்த உலகம் இத்தனை துன்பங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றது. அதனால் அன்பை வளர்த்துக் கொண்டு இதயத்தை விசாலமானதாக மாற்றிக் கொள்ளுங்கள். இதயம் முழுவதும் அன்புதானே நிறைந்திருக்கின்றது. அதை அனுபவியுங்கள். அடுத்தவருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். எல்லோரையுமே அன்புமயமாக மாற்றுங்கள். இதுவே பூஜையும் வழிபாடும். நிறம் மாறிப்போகின்ற, வாடி போகின்ற மலர்களை உபயோகித்து செய்வது வழிபாடு அல்ல. அன்பு வேண்டும்.
எத்தனை நேரத்தை புத்திர மித்திர பந்து வியாபாரம் முதலியவற்றுக்காக பேசி பேசி செலவழிக்கின்றீர்களோ, எத்தனை நேரத்தை தனம் தானியம் புகழ் உறவு என்பனவற்றுக்காக செலவழிக்கின்றீர்களோ, அதில் ஒரு கணமாவது ஹரியின் பாதங்களை எண்ணி அவற்றின் மேல் இந்த சிந்தனையை செலுத்துகின்றீர்களா என்றால் அதுதான் இல்லை. ஒரு நாளின் 24 மணி நேரத்தில் 23 மணி 55 நிமிடம் உங்கள் சுயநலத்துக்காக நீங்கள் செலவழித்தாலும் ஒரு 5 நிமிடம் இறைவனை பற்றி சிந்திக்க முடியவில்லை என்றால் அதன் பெயர் வாழ்க்கையா? உங்களை எப்படி மனிதர்கள் என்று அழைத்துக் கொள்ள முடியும்? எவ்வாறு ஆனந்தத்தை உங்களால் சம்பாதித்துக் கொள்ள முடியும்? சாந்தி சாந்தி என்றால் சாந்தி எங்கிருந்து வரும்? கடவுளை பற்றிய சிந்தனையால் தான் அமைதி என்பதே ஏற்படுகின்றது. நல்ல எண்ணங்கள், நல்ல சொற்கள், நல்ல செயல்கள் இவையே திரிகரண சுத்தி. இத்தகைய ஒருமைப்பாடு உங்களை தெய்வத்துவத்தை நோக்கி அழைத்துச் செல்லும். மனதில் ஆசைகள் அதிகரிக்கின்ற பொழுது பஞ்சு போன்ற இலேசான மனம் கனமாகி விடுகின்றது. அதனால் இறைவனை நோக்கி பறக்க வேண்டிய மனம் உலக பந்தங்களால் கீழே இழுக்கப்படுகின்றது. இதனால் மனிதன் அழிவு பாதையை நோக்கி செல்லுகின்றான். ஆனால் எப்பொழுதும் இறைவன் நாமத்தையே ஸ்மரித்துக் கொண்டிருக்கின்ற மனம் பந்தங்கள் என்ற சுமைகள் அழுத்தாமல் இலேசாக மேல் நோக்கி பறக்கின்றது. அதனால் தான் less luggage more comfort, make travel pleasure என்று சொல்வார்கள். ஆகையால் ஆசைகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். எத்தனை ஆசைகள்! ஒரு அறைக்கு ஏசி இருந்தால் போதாதா? எல்லா அறைகளுக்கும் ஏசி வேண்டும் என்று ஆசை. பாத்ரூமிலும் கூட ஏர்கண்டிஷன் வைக்க வேண்டும். ஒரு காந்தம் இரும்பு துண்டை இழுக்கின்றது. இரும்பும் காந்தமும் இரண்டு தினம் ஒன்றி இருந்தால் இரும்புக்கும் கூட காந்த சக்தி வந்து விடுகின்றது. அதனால் தெய்வ சந்நிதிக்கு சமீபமாக தொடர்ந்து நீ இருக்கின்ற பொழுது நீயும் கூட தெய்வமாக மாறிப்போகின்றாய். சத்தியம் என்பது எங்கோ வெளியில் இல்லை. சத்தியம் நம்மில்தான் உரைகின்றது. தர்மம் அதர்மம் இரண்டும் கூட நம்முள் தான் இருக்கின்றன. நமது ஆத்ம திருப்திக்காக செய்கின்ற காரியமே தர்மம். நமது மனசாட்சிக்கு எதிராக நாம் செய்கின்ற காரியம் அனைத்தும் அதர்மம். இவற்றை கண்டுகொள்ள நீ எந்த புத்தகத்தையும் தனியாக படிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் செய்யும் எந்த செயலானாலும் பிரார்த்தனை ஆனாலும் கூட சுயலாப நோக்கமே அங்கு பிரதானமாக நிற்கின்றது.
இன்றைய மனிதன் சுயநலத்தின் கைகளில் ஒரு பொம்மலாட்ட பதுமையாக மாறிப்போயிருக்கின்றான். எதை கோரினாலும் அது தன் சுயநலத்துக்காக என்றே அவன் வாழுகின்றான். யார் மீது அன்பு செலுத்தினாலும் அது செலுத்தப்படும் மனிதன் மேல் உள்ள அன்பினால் அல்ல, தன் சுயநல தேவைக்காகவே அன்பு செலுத்துகின்றான். அவன் எதை விரும்பினாலும் அது சுயநலத்துக்காகவே. சுயநலம் இல்லாமல் ஒரு அடி கூட அவன் எடுத்து வைப்பதில்லை. இந்த நவ நாகரிக உலகத்தில் இத்தகைய விசித்திரமான வழக்கங்கள் அதிகரித்துக் கொண்டே போக மனித குண நலன்கள் குறைந்து கொண்டே வருகின்றன. இது ஏதோ வாழ்க்கையின் ஒரு பகுதியில் இருப்பதாக நீங்கள் எண்ண வேண்டாம். மனித வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் ஆன்மீகம் உட்பட சுயநலம் ஒரு பேயாக பிடித்து ஆட்டுகின்றது. கடவுளுக்கு எது விருப்பம், எதை செய்யும்படி அவர் நினைக்கின்றார் என்பதை பற்றி எல்லாம் மனிதன் கவலைப்படுவதில்லை. ஒவ்வொரு கட்டத்திலும் குறுகிய மனப்பான்மையின் வெளிப்பாடு புலனாகின்றது. அதனால் மக்கள் சுயநல போக்கை விட்டு ஆன்மீகத்தில் மனதை செலுத்தி தெய்வீகத்தை அடைய முயற்சிக்க வேண்டும். பிரேமை நிறைந்த புனித இதயத்தை மட்டுமே கொடுத்தால் நான் கை நீட்டி வாங்கிக் கொள்கின்றேன். மற்ற சந்தர்ப்பங்களில் நான் கொடுப்பது மட்டுமே, வாங்குவது இல்லை. உங்கள் நல்வாழ்வு, உங்கள் மகிழ்ச்சி, உங்கள் அபிவிருத்தி, உங்கள் பெருந்தன்மையான குணங்கள் இவை மட்டுமே சாயிக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நிறைவுபடுத்துகின்றன. நீ எங்கிருந்தாலும் உன்னை பாதுகாத்து வழி நடத்திச் செல்ல நான் உன்னுடனேயே இருக்கின்றேன். பயமின்றி முன்னேறுவாயாக. ஒரு மகனுக்கு தனது பெற்றோருக்கு சேவை செய்வதை விட வேறு பெரிய நல்ல செயலோ வேறு பெரிய கடமையோ கிடையாது என்று சொல்லுவேன். எனக்கு பக்தி மட்டும் தேவையற்றது. பக்தியுடன் இணைந்த செயல்களைத்தான் நான் உங்களிடம் வேண்டுகின்றேன். கூர்மையான அறிவுக்கும் நுட்பமான மூளைக்கும் அப்பாற்பட்டவர் Sai. ஆகவே என்னை ஆராய முயற்சிக்காதீர்கள். நம்பிக்கையும் சிரத்தையும் வளர்த்து பிரேமையின் மூலம் ஆனந்தத்தை அடையுங்கள். நான் நாராயணனாக நான்கு கைகளில் சங்கு சக்கரம் கதை தாமரை ஆகியவற்றுடன் உங்களிடையே வந்திருந்தால் நீங்கள் என்னை கண்காட்சி சாலையில் வைத்து தரிசிப்பதற்கு ஒரு கட்டணமும் வசூலித்திருப்பீர்கள்.
நான் ஒரு சாதாரண மனிதனாக வந்திருந்தால் நீங்கள் என் உபதேசங்களை உங்கள் நன்மைக்காக என்று ஏற்று நடக்காமலும் மதிக்காமலும் இருந்திருப்பீர்கள். ஆகவே தான் அதிமானுஷ ஞானம் சக்தியுடன் நான் தோன்றியுள்ளேன்.